Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 60 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 அடியில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. உங்களுக்கு 60 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 டு 300 அடி வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. 60 சென்ட்டுக்கு மொத்தங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. செம்மண் பூமி ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான், விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், சுற்றியுமே தென்னந்தோப்பு தாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது மொத்தம் 60 சென்ட் ஃபுல் ரோடு பேஸில் இருக்கிறங்காட்டி 30 சென்ட் வேணாலும் பிரித்து கேட்கலாங்க. 30 சென்ட்டை பிரித்தாலுமே உங்களுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸ் கிடைக்குங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா சாய்ஸாக வருங்க. ரெண்டு பேருக்குமே ரோடு பேஸ் கவர் ஆயிருங்க. மண் செம்மண் பூமிங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் இருந்து இந்த பூமி பார்த்தாவே தெரியக்கூடிய லேண்டு தானுங்க. நின்று பார்த்தாவே உங்களுக்கு வண்டி ஓடுறது, மெயின் ரோட்டில் வண்டி ஓடுறது எல்லாமே தெரியுங்க. மூணாவது ப்ராப்பர்ட்டிங்க மெயின் ரோட்டில் இருந்துங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் 65,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 60 சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் 30 சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963. நன்றி, வணக்கம்.